மருத்துவன் செய்யாத ஒரு பெரும் சிகிச்சையை ரப்புல் ஆலமீன் உங்களுடைய உணர்வுகளில் புகுந்து செய்து விடுகிறார். அப்படிப்பட்ட ஒரு வசீஃபா. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதுனா முஹம்மதின் வ அலா ஆலி சையதுனா முஹம்மதின் கமா சல்லைத அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம் என்று தரூது இப்ராஹிம் ஓதுங்க. அப்படி இல்லாட்டா உங்களுக்கு என்ன சலவாத்து தெரியுமோ அந்த சலவாத்தை மூன்று மூன்று முறை ஓதிக்கொள்ளுங்கள். ஓதிக்கொண்டு அல்லாவிடத்திலே முன் செய்த பாவங்களை எல்லாம் சொல்லி அல்லாவிடத்திலே தௌபா செய்து முடித்து திரும்பவும் அவுது சொல்லி பிஸ்மியை சொல்லி இந்த ஒரு வசீஃபாவை அழகான முறையிலே 101 முறை ஓதுங்கள். வஉஃபவ்விது அம்ரீ இலல்லாஹ் இன்னல்லாஹ பஸீரும் பில் இபாத். வஉஃபவ்விது அம்ரீ இலல்லாஹ், என் காரியங்கள் அனைத்தையும் என் இறைவன் வசம் நான் ஒப்படைத்து விட்டேன். மொத்தத்துல காரியங்கள் உன்னிடத்தில் ஒப்படைக்கப்பட்டா நீ தான் சிறந்த வலி.